இன்னும் 3 நாட்களில் தீபாவளி.
சென்னை சென்ட்ரல் நிலையம் மக்கள் கூட்டத்தால் நெரிசல் அடைந்திருந்தது. சென்னையிலிருந்து புறப்படும் அனைத்து ரயில்களிலும் மக்கள் தள்ளுமுள்ளாக ஏறிக்கொண்டிருந்தனர். நேரம் சரியாக 11 மணியை நெருங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் வானத்தில் மழை மேகங்கள் சேரத் தொடங்கின. இதயம் குலுங்கும் மின்னல் மின்னியபடி அதன் ஒலி சென்ட்ரல் நிலையத்தை உடைக்கும் அளவிற்கு கர்ஜித்தது. மழையும் மெதுவாக பொழியத் தொடங்கியது. மக்கள் மழையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள நிழற்குடைகளின் கீழ் தஞ்சமடைந்தனர். <clears throat> அப்பொழுது திடீரென்று ஒரு அறிவிப்பு ஒலித்தது.
சென்னையிலிருந்து மதுரையை நோக்கிச் செல்லும் விரைவு ரயில் இரண்டாவது நடைமேடைக்கு பதிலாக ஆறாவது நடைமேடையிலிருந்து புறப்படும்.
அந்த ஆறாவது நடைமேடை ரயில் நிலையத்தின் கடைசி தடம் என்பதால் சிலர் அவசரமாக அங்கே ஓடினர்.
அந்த நேரத்தில் ரயில் மெதுவாக நகரத் தொடங்கியது.
அதே சமயம் ஒரு சிறிய கொலுசு சத்தத்துடன் அனிதா என்ற இளம் பெண் அந்த ரயிலின் கடைசி பெட்டியில் ஏறினாள். மழை இப்போது பெருவெள்ளமாக மாறி வானம் முழுவதும் கருமையாகிவிட்டது. ரயில் மெதுவாக வேகமெடுத்துக் கொண்டது. அந்த சமயத்தில் நிலையத்தில் ஒரு வினோதமான அறிவிப்பு ஒலித்தது.
சென்னையில் இருந்து மதுரை நோக்கிச் செல்லும் விரைவு ரயில் புறப்பட்டு விட்டது. இனி அது யாருக்கும் கிடைக்காது.
அந்த குரல் வழக்கமான நிலையக் குரல் அல்ல, ஒரு அமானுஷ்யமான குரல். அனிதா அதை தெளிவாகக் கேட்டாள். யாருக்கும் கிடைக்காது என்ற அந்த வார்த்தைகள் அவளது மனதை கலங்கச் செய்தன. அவள் சுற்றி நோக்கினாள். அவள் இருக்கும் பெட்டியில் அவளும் அவளுக்கு எதிரே ஒரு வயதான நபரும் மட்டும் அமர்ந்திருந்தனர். முன்பக்கம் சிலர் இருந்தனர். ஆனால் அவர்கள் எல்லோரும் தங்களது தலையை குனிந்தபடி. ரயில் வேகம் பிடித்தது. அனிதா சற்று கண்களை மூடியபடி சோர்வுடன் இருந்தாள். திடீரென்று ஒரு சத்தம். ரயில் எங்கோ ஒரு சுரங்கத்துக்குள் நுழைந்தது போல் அவளுக்கு தோன்றியது. அவள் கண்களைத் திறந்தாள். மழை புயலாக கொட்டிக் கொண்டிருந்தது. அவள் சுற்றி நோக்கினாள். அந்த பெட்டியிலிருந்த அனைவரும் இன்னும் தலையை குனிந்தபடியே இருந்தனர். அவளுக்கு எல்லாம் மிகவும் விசித்திரமாகத் தோன்றியது. அவள் ஜன்னலுக்கு பக்கத்திலிருந்து வெளியில் பார்த்தாள். அதிர்ச்சியாக ரயில் இன்னும் சென்னை சென்ட்ரல் நிலையத்திலேயே சுற்றிக் கொண்டிருந்தது. இது என்ன? புறப்பட்டு 15 நிமிடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்னும் நிலையத்தில்தான் இருக்கிறோம். அவள் எழுந்து கதவுக்குச் சென்றாள். கதவைத் திறந்தாள். வெளியே கடும் மழை, வெளிச்சம் மங்கிய நிலையம். அங்கே இன்னும் சென்னை சென்ட்ரல் நடைமேடைகள் தென்பட்டன. அவள் பார்த்த பலகைகள் முதலில் சென்னை சென்ட்ரல். அவள் பார்த்த பலகைகள் முதலில் சென்னை சென்ட்ரல், அடுத்து சென்னை சென், மூன்றாவது முறை சென்னை, நான்காவது முறை எழுத்துக்கள் முழுவதும் அழிந்து விட்டன. பின்னர் அவள் கண்களுக்கு முன்னால் ஒரு புதிய பலகை தென்பட்டது. மரண நகர் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில். அந்த பலகையை பார்த்தவுடன் அனிதாவின் இதயம் உறைந்தது. அவள் மயக்கத்துடன் தன் இருக்கையில் அமர்ந்தாள். எதிரில் அமர்ந்திருந்த கிழவர் இன்னும் தலையை குனிந்தபடியே இருந்தார். அவள் நடுங்கிய குரலில் கேட்டாள், ஐயா, இந்த ரயில் எங்கே போகிறது? எனக்கு பயமாக இருக்கிறது.
ஆங்ஸஸ்.
அவரிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஐயா, ஏதாவது சொல்லுங்கள் என்று அவள் கத்தினாள். அவளது குரல் பெட்டியில் முழுவதும் எதிரொலித்தது. ஆனால் யாரும் அவளை பார்த்ததே இல்லை. அந்த சமயத்தில் கதவு திறந்த சத்தம். டிக்கெட் பரிசோதகர் உள்ளே வந்தார். அவர் மெதுவாக ஒவ்வொருவரிடமும் சென்று டிக்கெட் பரிசோதனை செய்து வந்தார். அவள் அருகில் வந்து கேட்டார்.
Ticket, please.
Anitha டிக்கெட்டை கொடுத்து கேட்டாள், சார், இந்த ரயில் எங்கே போகுது? நான் மதுரை செல்லணும். ஆனால் இது வேறொரு இடத்துக்கே போகிற மாதிரி இருக்கிறது. பரிசோதகர் எந்த பதிலும் சொல்லாமல் டிக்கெட்டை பரிசோதித்தார். அவள் கோபமாக, நான் கேட்கிறேன், பதில் சொல்ல மாட்டீங்களா என்றாள். அவர் திடீரென்று ஒரு அமானுஷ்ய குரலில்,
முதலில் டிக்கெட்டை எடுத்துக்கொள்.
அவள் நடுங்கிய கைகளால் டிக்கெட்டை எடுக்க முயன்றாள். அப்போதுதான் அவரது கைகள் உடம்பில் ஒட்டாமல் மிதந்து கொண்டிருந்தது. அவள் பயத்தில் டிக்கெட்டை கையில் பிடித்து கீழே தலையணைத்து நின்றாள். பரிசோதகர் அங்கிருந்து மெதுவாக நகர்ந்தார். அவள் மீண்டும் தலை நிமிர்ந்து பார்த்தாள். அவர் உடல் ஒரு திசையில் சென்று அவரது தலை வேறு திசையில் சென்று கொண்டிருந்தது. அனிதா மரண பயத்தில் கத்தினாள். அந்த சத்தம் முழு பெட்டியையும் அதிர வைத்தது. ஆனால் யாரும் அவளை கவனிக்கவில்லை. அவள் ஓடிக் கதவைத் திறந்து ரயிலில் இருந்து குதிக்க முயன்றாள். கண்களை மூடி குதித்தாள். அடுத்த நொடியில் மீண்டும் அதே பெட்டிக்குள்ளே நின்றிருந்தாள். மீண்டும் குதித்தாள். மீண்டும் அதே இடம். எத்தனை கதவிலிருந்து குதித்தாலும் அவள் மீண்டும் ரயிலுக்குள்ளே வந்து விடுகிறாள். அவள் அழுதாள். அந்த சமயம் ஒரு குரல் கேட்டது. நீ செய்யும் முயற்சிகள் இங்கே எடுபடாது. இங்கே நடப்பது நடக்க வேண்டியது மட்டுமே. அவள் அதிர்ந்து அந்த குரல் வரும் திசையில் பார்த்தாள். அவளுக்கு எதிரே அமர்ந்திருந்த அந்த கிழவர் பேசினார். வா, இங்கே வந்து அமரு என்றார் அவர். அவள் மெதுவாக நடந்து சென்று அவருக்கு எதிரில் அமர்ந்தாள்.
அனிதா: ஐயா, இதற்கு முன் நான் உங்களிடம் பேசினேன். அப்பொழுது நீங்கள் பேசவே இல்லை. இப்பொழுது நீங்களே பேசுகிறீர்கள்.
இங்கு யாரும் யாருடனும் பேச முடியாது. ஆனால் இப்போது நீ பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இந்த ரயில் எங்கே போகிறது?
ஏன், உனக்கு தெரியாதா? நீ எங்கே செல்ல நினைத்தாய்?
நான் மதுரை செல்ல வேண்டும்.
சிரித்தபடி, இந்த ரயில் அங்கே செல்லாது. இது செல்லும் இடம் ஒன்றே. அதன் பெயர் மரண நகர்.
அந்த வார்த்தையைக் கேட்டவுடன் அனிதா திடுக்கிட்டாள். மரண நகர். சில நிமிடங்களுக்கு முன் அவள் பார்த்த அந்த பலகையில் இருந்த அதே பெயர். அவளது இதயம் பலத்த சத்தத்துடன் துடித்தது. மரண நகர் என்றால் என்ன இடம் என்று அவள் நடுங்கிய குரலில் கேட்டாள். கிழவர் மெதுவாக எழுந்து சிரித்தார். அந்த சிரிப்பு மனிதனுடையது இல்லை, பாம்பு சரியும் சத்தம் போல. இது உயிர்கள் முடியும் இடம். இங்கேயே உனது பயணமும் முடிகிறது. ரயில் திடீரென ஒரு கடும் சத்தத்துடன் நின்றது. விளக்குகள் மினுங்கின. கதவுகள் தானாகத் திறந்தன. வெளியே ஒரு நிலையம் பலகையில் எழுதப்பட்டிருந்தது, மரண நகர் ஜங்ஷன். அனிதா அதிர்ச்சியுடன் வெளியே இறங்கினாள். நிலையம் முழுவதும் வெறிச்சோடி கிடந்தது. உடைந்த கடிகாரம், பிளந்த டிக்கெட் கவுண்டர், சாம்பல் வாசனை. பின்புறத்தில் ஒரு சிறுமி குரல் கேட்டது.
அக்கா, நீங்களும் வந்துவிட்டீங்களா?
அனிதா திரும்பிப் பார்த்தாள். வெண்மையான முகம், நனைந்த தலைமுடி, கையில் பழைய பொம்மை கொண்ட சிறுமி.
இங்கிருந்து வெளியே போக முடியுமா?
என்றாள் அனிதா. சிறுமி மெதுவாகச் சிரித்தாள்.
<laughs> யாரும் போக முடியாது அக்கா. ரயில் திரும்பிச் செல்லாது.
அந்த நேரத்தில் ரயில் விசில் அடித்தது. அனிதா அதற்குச் செல்ல ஓடினாள். ஆனால் ரயில் ஒளி போல் மறைந்தது. மீதமிருந்தது இருள் மட்டுமே. ஒரே ஒரு விளக்கு மட்டும் மினுங்கிக் கொண்டிருந்தது. அந்த வெளிச்சத்தில் ஒரு பழைய பலகை தெரிந்தது. சென்னை சென்ட்ரல் மரணநகர் விரைவு 11057இல் கடைசியாக இயக்கப்பட்டது. மூழ்கிய ரயில். உயிர் தப்பியவர் எவரும் இல்லை. அவள் உறைந்து நின்றாள். அந்த நேரத்தில் கிழவரின் குரல் மீண்டும் கேட்டது. இப்போது நீயும் அந்த ரயிலின் பயணி, நிரந்தரமாக. மின்னல் மின்னிய அந்த நொடியில் அனிதாவின் உருவம் கரைந்தது. நிலையம் மீண்டும் அமைதியானது. சில நிமிடங்களுக்குப் பிறகு தூரத்தில் மீண்டும் ரயில் விசில் ஒலி எழுந்தது. மீண்டும் ஒரு புதிய பயணிக்காக அந்த ரயில் மரணநகர் ஜங்ஷனை நோக்கி புறப்பட்டது.